இந்த நபிகள் வந்து 25வது வயசுல வந்து திருமண வாழ்க்கை முடிஞ்சாருன்னு சொன்னீங்க. 40 வயசுல தான் அவருடைய வந்து நபித்துவம் அடைஞ்சாருன்னு சொல்லியிருக்கீங்க. அவருடைய சந்ததிகள் வந்ததா தொடர்ந்ததாங்கிறது என்னுடைய சந்தேகம்.
சந்ததிகள் இருந்ததானா?
இருந்ததா?
கேள்வி உங்க பேர் சொல்லல.
சுரேஷ்,
சுரேஷ், என்ன செய்றீங்க?
JCB operator, JCB.
TCP operator, JCB operator. Suresh என்று சொல்லக்கூடிய சகோதரர் ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. முகமது நபி 25வது வயதிலே திருமணம் முடித்தார் என்று சொன்னீர்கள். 40வது வயதிலே நபித்துவம் வந்தது. அவர்களுக்கு வாரிசுகள் உண்டா? அவர்களுக்கு வாரிசுகள் உண்டு. அவர்களுக்கு வாரிசுகளாக பெண் மக்களும் இருந்தார்கள், ஆண் மக்களும் பிறந்தார்கள். ஆனால் ஆண் மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பிறந்த உடனே சிறு வயதிலேயே இறைவன் அவர்களை எடுத்து விட்டார். ஏனென்றால் நிலையான முறையிலே அவர்களுக்கு பிறகு ஆண் வாரிசை விட வேண்டும் என்று இறைவன் நாடவில்லை. அதற்கு இறைவன் திருக்குர்ஆனிலே காரணத்தை சொல்கின்ற பொழுது, இவர் இறுதி தூதர் என்பதால் இவருக்கு பின்னால் இன்னொரு ஆண் வாரிசு வந்து அதை சில மக்கள் இவர் தூதராக இருக்கலாம் என்று கன்ஃபியூஸ் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக எந்த ஆண் வாரிசையும் அல்லாஹ் வைக்கவில்லை. அவருக்கு பிறகு பெண் பிள்ளைகள் பலர் இருந்தார்கள். குறிப்பாக மிக பிரபல்யமாக அறியப்படக்கூடிய மகள் ஃபாத்திமா என்று பெயர். இன்னைக்கு உலகத்துல ஃபாத்திமா என்கிற பெயர் மிக பிரபல்யம். அப்ப அந்த அவருடைய பெண்மகள் உடைய பெயர் ஃபாத்திமா. அவர்களுக்கு பிறகு சந்ததியிலே வந்த பல சந்ததிகள் தொடர் இருக்கிறது. இன்று வரைக்கும் சிலர் நாங்கள் நபிமாருடைய சந்ததி சொல்லிக் கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், சையது வம்சம் என்றெல்லாம் சொல்லி. அது எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஆதாரம் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் அவருக்கு பிறகு சந்ததி இருந்தது என்பதுதான் இதற்குரியது.